Vijay கையில் எடுத்திருக்கின்ற ஒரு பேச்சு, அந்த ஆயுதம் அப்படிங்கிறது என்னன்னாக்கா, ரெண்டு விஷயத்தை அவர் ரொம்ப ஆணித்தரமாக சொல்றார். சென்ட்ரல் வந்து பாசிசம், ஸ்டேட் வந்து பாய்சன், இது ரெண்டுமே நமக்கு தேவையில்லை. இது இல்லாத ஒரு ஆட்சியை நம்ம கொடுக்கணும், அதுதான் மக்களுக்கான ஒரு நல்ல விஷயமா இருக்கும் அப்படின்றத அவர் சொல்றாரு. seeman புலியாக இருப்பதனால் நான் சிங்கமாக இருக்கின்றேன் அப்படின்ற மாதிரி அவர் கொண்டு வர்றத ரெண்டு பேரும் சில வேற வேற கருத்துக்கள் சொல்றாங்க. வந்து அண்ணா திமுகவும் திமுகவும் ஒழிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் vijay வராரு. vijay அரசியலில் வந்துள்ள இந்த சூழ்நிலையில் 2026 தேர்தல் எவ்வாறு இருக்க போகின்றது? வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் narayanan. தமிழக வெற்றி கழகத்தின் மாநில மாநாடு vijay தலைமையில் நடந்து முடிந்திருக்கின்றது. சில பல இன்னல்களுக்கு இடையில வெற்றிகரமாக அந்த மாநாடை நடத்தி முடிச்சிருக்காங்க. அந்த மாநாட்டில் என்ன நடந்தது, அதனுடைய தீர்மானங்கள் என்ன, விஜயினுடைய வெற்றி பார்வை எப்படி இருக்கு, அரசியலை சார்ந்து விஜயினுடைய இந்த மாநாடு என்ன தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, இந்த வருகின்ற தேர்தலில் இவருடைய கட்சிக்கு எந்த மாதிரியான ஒரு சாதக பாதகங்கள் நிகழலாம் அப்படின்றத ஒரு அனலைஸ் பண்ணலான்றதுக்காக தான் இந்த காணொலி போடுறோம். மாநாடு நல்லபடியாக முடிஞ்சுது. அதில் vijay அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 40 நிமிஷம் 45 நிமிஷம் பேசியிருக்கார். இதுதான் ஒரு இரண்டாவது பெரிய மாநாடு நடத்துகிறாரு. ஃபஸ்ட்டு வந்து விழுப்புரத்தில் நடத்தினார், அதுலேயும் நல்ல கூட்டம் இருந்தது. இங்கேயும் கூட்டம் நல்லாவே பார்க்க முடிந்தது. எல்லாருமே வந்திருக்காங்க, நல்லா மாநாடு முடிச்சுட்டு போனாங்க. இதில் vijay கையில் எடுத்திருக்கின்ற ஒரு பேச்சு, அந்த ஆயுதம் அப்படிங்கிறது என்னன்னாக்கா, ரெண்டு விஷயத்தை அவர் ரொம்ப ஆணித்தரமாக சொல்றார். இந்த மாநாட்டில் அவர் என்ன சொல்றாருனாக்கா, ஒன்று, நான் பாசிச பாரதிய ஜனதாவை எதிர்க்கிறேன் மற்றும் பாய்சோனியஸ் திமுகவை எதிர்க்கிறேன். அதாவது இதை பாசிசம் சொல்றாரு, இதை பாய்சன்றாரு. சென்ட்ரல் வந்து பாசிசம், ஸ்டேட் வந்து பாய்சன், இது ரெண்டுமே நமக்கு தேவையில்லை. இது இல்லாத ஒரு ஆட்சியை நம்ம கொடுக்கணும், அதுதான் மக்களுக்கான ஒரு நல்ல விஷயமா இருக்கும் அப்படின்றத அவர் சொல்றாரு. மேலும் அவர் வந்து ஒரு 3 விஷயத்தை கையில எடுக்கிறார். ஒன்று, பெண்களின் பாதுகாப்பு. அவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப இருக்க ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. நம்ம ஆட்சிக்கு வரும்போது, vijay ஆட்சிக்கு வரும்போது இந்த பெண்களுக்கு முழுமையான பாதுகாப்பு கொடுக்க முடியும். சட்டம் ஒழுங்கை நாங்கள் பாதுகாக்க போகின்றோம். இப்ப இருக்கிறது ரொம்ப ஒஸ்டா இருக்கு, ரவுடிசம்லாம் ரொம்ப பெருகி இருக்கு, போதைப் பொருட்கள்லாம் நிறைய புழக்கத்தில் இருக்கு, அதனால இங்க வந்து ரொம்ப அராஜகங்களாக நடக்குது, இதை தடுக்கணும் அப்படின்றாரு. பெண்ணியம், அதாவது பெண்களின் பாதுகாப்பு முதல்ல எடுக்கிறாரு. இரண்டாவது எடுக்கிறது வந்து போதை, மது என்பதை ஒழிக்க வேண்டும். tasmac தான் இங்க நிறைய இருக்கு, டாஸ்மார்க்கால தான் அரசாங்கமே பழைக்குது. இதனால டாஸ்மார்க்ன்றது வந்து ஒரு அரசியலை நடத்துகின்ற ஒரு காரணியாக இருக்கின்றது. இதை வந்து நாம் வந்து தடுக்கணும்.
குடிப்பழக்கத்தை படிப்படியாக குறைக்க வேண்டும் என்கின்ற இரண்டாவது ஒரு காரணியை இவர் எடுக்கிறார். மூன்றாவது காரணி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, லஞ்ச லாவண்யம் அரசு துறையிலாகட்டும் தனியார் துறையிலாகட்டும் தலைவிரித்து ஆடுகின்றது. இதை நம்ம தடுக்கணும். இதுவே தாவாக்காவின் தேர்தல் குறிக்கோளாக இருக்கும் அப்படின்னு இவர் சொல்றார். இது மூணு தான் மெயினாக வச்சு பேசுறாரு. அதுல சில பல கருத்துக்கள் அவருடைய பாணியில அவர் சொல்றாரு. தன்னை சிங்கம் என்று கூறுகிறார். நான் சிங்கம் வந்து சிங்கிளாக தான் வரும், தனியாக வரும். சிங்கம் வந்து வேட்டைக்கு தான் வெளியில வரும். உயிருள்ள மிருகத்தை தான் அடிக்கும். இறந்து போன மிருகத்தை சாப்பிட்றதுக்கு கூட எவ்வளோ பசி இருந்தாலும் அது சாப்பிடாது. தான் அன்னைக்கு அடித்து அன்னைக்கு கொன்ற மிருகத்தை தான் சாப்பிடும். அது ஒரு வாட்டி கர்ஜித்ததுன்னா 8 கிலோமீட்டர் கேட்குற அளவு கர்ஜிக்கும். ஸோ சிங்கம் என்பது சிங்கிளாக வந்து தனியாகவே அதனுடைய எண்ணங்களை சாதித்து செல்லும். அதை போன்று தா வ க கட்சியும் தனியாக நின்று இந்த தேர்தலில் நாங்கள் ஜெயித்து மக்களின் பேரன்பை பெறுவோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றார். இந்த கருத்தை seeman கிட்ட கேட்குறாங்க. seeman அவர்கள் அதுக்கு ஒரு சின்ன காமெடியாக ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. சிங்கம்ன்றது வேற, சிறுத்தைங்கிறது வேற. புலிக்கு ஈக்குவலா நீங்க சிங்கத்தை கம்பேர் பண்ண முடியாது. புலியின் பலம் அதிகம். சிங்கம் காட்டுக்கு அரசராக இருந்தாலும் பலத்தின் வைஸ் பார்த்தீங்கன்னாக்கா சிங்கம் எப்பவுமே கூட்டமாக தான் இருக்கும். கூட்டமாக போய் தான் வேட்டையாடும். கூட்டமாக இருந்து பழகுவது தான் சிங்கத்தின் ஒரு நார்மல் ப்ரொசீஜர். ஆனால் புலி அப்படி கிடையாது. புலி தனியாக நின்னே சாதிக்கும். புலியினுடைய ஒரு அடி ஒரு டன் அடியாக இருக்கும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சில வார்த்தைகள் இவர் சொல்றார். அதாவது seeman புலியாக இருப்பதனால் நான் சிங்கமாக இருக்கின்றேன் அப்படின்ற மாதிரி அவர் கொண்டு வர்றத ரெண்டு பேரும் சில வேற வேற கருத்துக்கள் சொல்றாங்க. அப்போ பத்திரிகையாளர் சந்திப்பில் திரும்ப சீமானிடமும் நம்ம கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கனாக்கா, என்னுடைய தம்பி வளரட்டும், அவர் நல்லா தான் அரசியல் பண்றார், பண்ணட்டும். ஆனால் ரெண்டு விஷயம் வந்து முரணான கருத்துக்களை, முரண்பாடான கருத்துக்களை திரு vijay அவர்கள் சொல்லுவதாக seeman கருதுகிறார். இவர் என்ன சொல்றாருனாக்கா, நாங்கள் வந்து அண்ணா திமுகவும் திமுகவும் ஒழிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் vijay வராரு. ஆனா அவங்க சொன்ன கோட்பாடுகளையே இவர் திரும்ப சொல்றதுனால அதுல வந்து எங்களுக்கு உடன்பாடு கிடையாது. விஜயினுடைய பேச்சுக்கு, அவருடைய அரசியலுக்கு எங்க, அதாவது இங்க நாம் தமிழர் கட்சிக்கு உடன்பாடு கிடையாது. நாங்க வந்து தமிழர்கள், இந்த மண்ணின் மைந்தர்களை வளர்ப்பதற்காகவே நாங்கள் முயற்சி செய்கின்றோம். அதற்கு சில கருத்துக்கள் vijay கூறியது எதிராக இருப்பதனால் அவரை நாங்கள் ஆதரிக்க முடியாது. நாங்கள் எங்களுடைய தனி பாதையில் தான் பயணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு seeman அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதே விஜயினுடைய மாநாடை பற்றி பலர் பல கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. ஆனால் ஒரு மாநாடுன்றது வந்து இனிஷியலாக சில செட்பேக்ஸ் இருந்தாலும் அந்த கொடிக்கம்பம் வைக்கிறாங்க, 100 அடி கொடிக்கம்பம் கீழே விழுந்தது, ஒரு இனோவா கார் நசுங்குச்சு, இதெல்லாம் பொருட்படுத்தாமல் ஆரம்பத்தில் நிகழ்ந்த அபசகுணங்களையும் சரி செய்து அவர் மாநாடை நல்லா நடத்தி முடிச்சிட்டார். அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர் என்ன பேசினார், என்ன அவர் கருத்தை தெரிவிக்கின்றார், அது என்றதான் இங்கே ரொம்ப முக்கியமாக அங்கே இருக்குது. இப்போ மாநாடு நடத்திட்டார். அவர் பேசினதை பற்றி நம்ம சொல்லிட்டோம். அந்த 3 சப்ஜெக்டை பற்றி தான் அவர் மெயினாக பேசினார். இந்த பேச்சு அரசியலில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? vijay அரசியலில் வந்துள்ள இந்த சூழ்நிலையில் 2026 தேர்தல் எவ்வாறு இருக்க போகின்றது, அதை வந்து நம்ம கணிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றோம். இப்பொழுது 5 வருடங்களுக்கு முன்னால் நடந்த பழைய தேர்தல் வாக்கு சதவீதத்தை நம்ம பார்க்கும்போது ஒவ்வொரு கட்சியும் எவ்வளோ வாக்கு வாங்கியிருக்காங்க அப்படின்றத பார்க்க வேண்டியிருக்கு. திமுக தான் ஜெயிச்சு வராங்க, பார்லிமெண்ட் எலெக்ஷன்லையும் திமுக தான் ஜெயிச்சு போகிறாங்க. ஆனால் அந்த வாக்கு சதவீதம் ரெண்டு கட்சிகளுக்கு இடையான அந்த வாக்கு சதவீதம்னு பார்க்கும்போது அண்ணா திமுகவின் வாக்கு சதவீதத்தை விட 6-10% வாக்குகள் அதிகமாக பெற்று திமுக ஆட்சி அமைக்கிறாங்க. ஒவ்வொரு தொகுதியிலையும் அந்த மாதிரி இருந்த ஆஸ் அன் ஆவரேஜ் ஒரு 6-10% வாக்கு திமுக அதிகமாக பெற்று பெரும்பான்மை கட்சியாக இடத்தை பிடிச்சிருக்காங்க. திமுக ஆட்சி அமைக்குது. இப்போ vijay அவர்கள் வந்து ஓட்டு பைஃபர்கேஷன் ஆகணும். ஏன்னா 100%ன்றது தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் மட்டும்தான் ஓட்டு போட போகிறாங்க. அதில் மெயின் கட்சின்னு பார்த்தாக்கா திமுக இருக்குது, அதிமுக இருக்குது, பாரதிய ஜனதா கட்சி இருக்குது. அடுத்ததாக seeman அவர்களுடைய கட்சி 8% வாக்கு பெற்று இருக்கிறாங்க, முன்னிலையில் இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது அதை தவிர பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளது, சில அதர் கட்சிகள். இவங்க பாட்டாளி மக்கள் கட்சியில நம்ம சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. அவங்களும் ஒரு பெரிய big source of vote bank வச்சிருக்காங்க. திரு ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு ஒரு பெரிய ஓட் பேங்க் இருக்கு. அந்த பாட்டாளி மக்கள் கட்சி அந்த மாம்பழ சின்னம்னு சொன்னாலே அதுல போய் ஓட்டு குத்துற அளவுக்கு நிறைய பேர் கிரேஸா இருப்பாங்க. அந்த ஒரு கட்சியும் நம்ம புறக்கணிக்க முடியாது. அவங்களும் இந்த போட்டியில இறங்குவாங்க. இப்படி இருக்கின்ற நான்முனை தேர்தலில் vijay அவர்கள் எப்படி அந்த ஓட்டை வாங்குவார் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, ஒரு இளைய தலைமுறை அவர்களுடைய ரசிகர்கள் சரி ஒரு மாற்றம் ஏற்படட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஓட்டு போடுறாங்கன்னு வச்சாலும் அந்த தலைமுறையின் ஓட்டு ஒரு பர்சன்டேஜ் இருக்கும். மேலும் அவருக்கு இப்ப கொஞ்சம் கொஞ்சமா சில வாக்கு வங்கிகள் கூடலாம். கூடும்போது அவருடைய வாக்கு சதவீதம் அதிகரிக்கும். அதிகரிக்கும் போது எந்த கட்சியினுடைய வாக்கு சதவீதம் குறைய போகின்றது அப்படின்றத வைத்துத்தான் இந்த தேர்தல் முடிவு நமக்கு ஒரு பாடத்தை கொடுக்கும். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, அதிமுகவில் இருக்கின்ற தொண்டர்கள் வாக்கு இவர் கொடுக்க போறாங்களா, திமுகவில் இருக்க தொண்டர்கள் வாக்கு கொடுக்க போறாங்களா, இல்லை நாம் தமிழர் கட்சியில் இருப்பவர் வாக்கு இவருக்கு போட போறாங்களா அப்படின்றது. ஏன்னா இந்த 3-4 கட்சியில் இருக்கிறவங்க தான் பிரித்து போடணும் இந்த ஓட்டை. இப்படி ஓட்டு வாங்கி வருகின்ற சதவீதத்தை வைத்துத்தான் விஜயினுடைய எதிர்காலம் நிர்ணயிக்கப்படும். அதாவது இந்த வாக்கு வங்கி ஃபர்ஸ்ட் உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான், இந்த தேர்தலை சந்தித்த பிறகுதான் அந்த அனாலிசிஸ் முழுமையடையும். அதை வைத்துத்தான் இவருடைய வெற்றி, அதாவது நிறைய வாக்கு வாங்கி அவர் வரலாம், வராமலும் போகலாம், இப்போ நம்மளால கணிக்க முடியாது. ஆனால் இன்னும் அவர் தேர்தலை சந்திக்காத இந்த சூழ்நிலையில் அவர் முதல் முறையாக தேர்தலை சந்தித்து விட்டு வந்த பிறகுதான் அதை பற்றி நம்ம முழுமையாக நம்ம பேச முடியும் என்பதை தெரிவித்து இந்த காணொலியை முடிக்கிறோம். நன்றி, வணக்கம்.